இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வந்து இங்கே ஸ்டாலில் இருக்கிறப்பே குமரன் வந்து நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன செய்றாங்கன்னா இங்கே வந்துடுறாங்க. குமரன் வந்து நம்ம காவேரிக்கு என்னமோ எதுன்னு பயந்துட்டு இங்கே வராரு. உடனே நம்ம காவேரி, எதுக்கு மாமா வந்தீங்க, இங்கே ஆள்கள் இருக்காங்க பார்த்துக்குறாங்க, நீங்கள் கிளம்புங்கன்றாங்க. இல்லை காவேரி, உன்னை நான் விட்டுட்டு எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருக்காரு. அதுக்கடுத்து அவருக்கு ஏதோ வேலை வந்துருச்சுன்னு கிளம்பி போகிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம காவேரி என்ன செய்கிறாங்கன்னா இந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்துட்டு ஐயோ அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோம்னா நம்ம விஜயோட சித்தப்பா வந்து எடக்கு முடக்கா அவர் பேசாம வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொல்லி விடுறாரு. இந்த மாதிரி காரில் வச்சு ஏற்ற சொன்னது இவங்க தான், ஆக்சிடென்ட் பண்ண சொன்னது இவங்க தான், அதுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படி இப்படி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் விஜய் வந்து செமையாக டென்ஷனாகி கத்தி அடிக்க போகிறாங்க. உடனே போலீஸ் வந்து என்ன போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி பண்ணுறீங்களா, கேஸ் பெருசாயிரும், மரியாதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே வந்து காவேரி வந்து என்ன சொன்னாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்தோடனே நம்ம வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது என்னுடைய புருஷே, இவருக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி நான் மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க பயங்கரமாக. போலீஸு நம்ம காவேரிட்டையும் விசாரிக்கிறாங்க. இந்த நியூஸ் வந்து லைவாக போயிட்டே இருக்குது. காவேரி அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு இவளுக்கு இவ்வளோ கஷ்டமாக வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அம்மா அழுகுறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.